ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் காலேஜில் ப்ரொஃபஸராக வேலை பார்க்கும்போது நடந்த சம்பவத்தை தான் இப்போ உங்கள்கிட்ட சொல்ல போகிறோம். என் பெயர் ராம்குமார், வயசு 27. என்னோடய சொந்த ஊர் விழுப்புரம். நான் ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கேன். இப்போல்லாம் தமிழ்நாடு ஃபுல்லாக இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. அதனால் ஈஸியாக வேலை கிடைச்சிருது. என்னோடய காலேஜ் விழுப்புரத்தில் அடுத்து ஒரு கிராமத்தில் இருக்குது. வருஷம் ஒரு முறை +2 முடிக்கும் ஸ்டூடெண்ட்ஸு நாங்கள் வெளியில் போய் அட்மிஷனுக்காக அழைச்சிட்டு வரணும். அப்போ தான் சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், சில டைம் போனஸும் கிடைக்கும். நான் என்னோடய கிராமத்தில் படிச்சுட்டு காலேஜ் சேர்கிற பசங்களை நான் வேலை பார்க்குற காலேஜ்லேயே சேர்த்து விடுவோம். அதனால் சம்பளமும் கிடைக்கும், கமிஷன் அதிகமாக வரும். காலேஜில் என்னை பெரிய ஆளாக பார்ப்பாங்க. இன்னும் நிறைய லேடி டீச்சரும் இருப்பாங்க. அதில் திவ்யா அப்படிங்கிறவங்க ப்ரொஃபஸர் தான் ரொம்ப நாளாக என்னோடய வேலை பார்த்துட்ருக்காங்க. எங்கள் ரெண்டு பேர் மத்தியிலையும் யார் அதிக ஸ்டூடெண்ட்ஸை காலேஜில் அட்மிஷன் கொண்டு வராங்கன்னு தான் போட்டி. சில சமயத்தில் சண்டை கூட வரும். நான் தினமும் காலேஜ் பஸ்ஸில் தான் வீட்டுக்கு போவோம். அப்போ ஒரு நாள் பஸ் கூட்டமாக இருந்தது. திவ்யா என் பக்கத்தில் நின்றுட்டு இருந்தாங்க. எங்களை அறியாமலே நெருக்கமாக நின்றுட்டு வந்தோம். முதல்ல அவளோட பின்புறமாக தான் நின்னோம். அவளோட பின்னழகு நல்லா ரவுண்டாக அழகாக இருந்தது. இதுவரை திவ்யாவை சண்டைக்காரியாக பார்த்து வந்தோம். முதல் முறை என்னுள்ள சில மாற்றங்கள் ஏற்பட்டது. அவள் கூந்தலில் ஒரு வாசம் வந்தது. அந்த வாசம் என்னை ஒரு மாதிரியாக மாற்றிச்சு. இடுப்பில் சேலை நிற்காமல் வழுக்கிட்டு ஓடிச்சு. திவ்யாவோட உடுப்பு ரொம்ப அழகாக இருந்தது. பஸ் திடீர்னு பிரேக் போட்டாங்க. அப்போ எங்கே கை வைக்கிறதுன்னு தெரியாமல் திவ்யா இடுப்பை நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிட்டோம். திரும்பி பார்த்து முறைச்சா, மன்னிச்சிடுங்க, எங்கே பிடிக்கிறதுன்னு தெரில அப்படின்னு சொன்னோம். என்னை பார்த்து நக்கலாக சிரித்து திரும்பிக்கிட்டான். அப்படியே வேகமாக ஓடிச்சு. அடிக்கடி நானும் திவ்யாவும் பார்த்து பேசக்கூடிய சந்தர்ப்பம் வந்தது. என்னை பார்க்க என்னோடய ஸ்டாஃப் ரூமுக்கே வந்து பாப்பா. அப்போது காலேஜ் நிர்வாகம் எங்களை ஒரு விழா நடத்த சொன்னாங்க. புதுசாக காலேஜ் சேரும் மாணவர்களுக்கு வழிகாட்டும் விதமாக ஒரு ப்ரோக்ராம் நடத்த சொன்னாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லபடியாக முடித்தோம். அப்போ இதிலிருந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக மாறிட்டோம். இப்போல்லாம் பஸ்ஸில் போகும்போது என் மேலே சாய்ந்தபடி போவ. நாங்கள் பேருந்து கூட்டமாக கூட்டத்தை காரணமாக வைத்து ஒவ்வொருக்கு எங்களுக்கு தேவையான அந்தரத்தை செய்து கொள்வோம். ஒரு நாள் காலேஜ் முடிஞ்சு பஸ்ஸில் போயிட்டுருக்கும்போது வெளியில் பலத்த மழை பெய்ய ஆரம்பிச்சிது. திவ்யா இறங்கு அடுத்த ஸ்டாப்பில் தான் நான் இறங்குவோம். பஸ்ஸில் போயிட்டுருக்கும்போது திவ்யாவுக்கு ஒரு ஃபோன் வந்தது. பின் என்னை பார்த்து பேச ஆரம்பித்தா. என்கிட்ட ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமான்னு கேட்டாங்க. சொல்லுங்கள் பண்ணுறேன்னு சொன்னேன். என்னோடய வீட்டில் எல்லோரும் மேரேஜுக்காக வெளில போயிருக்காங்க, நைட்டு 10 மணிக்கு தான் வருவாங்க. அதனால் பஸ்ஸை விட்டு இறங்கினா என்னை அழைச்சிட்டு போய் யாரும் வரமாட்டாங்க. மணி வேறு இப்போ 7 ஆகுது, தனியாக வீட்டுக்கு போக செல்ல பயமாக இருக்குது, நீங்கள் என் கூட என் வீட்டு வரைக்கும் வர முடியுமான்னு கேட்டாங்க. ஏன் இப்படி தயங்குறீங்க அப்படின்னு சொல்லி அவள் இறங்குற பஸ் ஸ்டாப்லேயே நானும் இறங்கினோம். மணி 7:30 இருக்கும். கிராமத்துக்கு போகிறதுனால கொஞ்சம் கூட வெளிச்சம் இல்லாமல் இருட்டாக இருந்தது. திடீர்னு சார மழை அடிக்கிறது தான் திவ்யா குடை வச்சுருந்தான். அதை விரித்து நனையாமல் வீட்டுக்கு போயிடலாம்னு சொன்னோம். குடை சின்னதாக இருந்தனால ரெண்டு பேரும் நெருக்கமாக இடித்து கொண்டு தான் குடையில் வீட்டுக்கு போனோம். அந்த குளிர்ந்த மழை உடம்பு சூடாக்கி செம்ம மூடாக மாறிச்சு. எனக்கே மூடிடுச்சுன்னா அப்படின்னா கண்டிப்பாக திவ்யாவுக்கும் அப்படி தான் இருக்கும். மனசில் ஒரு விதமான சந்தோஷம் ஏற்பட்டதுன்னு நினச்சபடியே வீட்டுக்கு போயிட்டோம். என்னை ஹாலில் உட்கார வச்சுட்டு நான் ட்ரெஸ் மாற்றிட்டு வரேன்னு சொல்லி உள்ளே போனோம். என்னை எட்டி பார்க்க தோணுச்சு. பொறுமையாக நைஸாக நடந்து போய் ஜன்னல் வழியாக பார்த்தோம். உள்ளே கண்ணாடி முன் நின்று திவ்யா ட்ரெஸ் எல்லாம் ரிமூவ் பண்ண ஆரம்பித்தா. அப்பா அவளை பிறந்த மணியை பார்த்ததும் என்னால் என்னை கண்ட்ரோல் பண்ண முடியல. அவ்வளோ அழகாக இருந்தா. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்தான். அப்புறமா திவ்யா ஒரு நைட் ட்ரெஸ் எடுத்து மாட்டிக்கிட்டு வெளில வந்தான். நானும் நைஸாக தெரியாமல் போய் சோபாவில் உட்காந்துட்டேன். கொஞ்ச நேரத்தில் வந்து கிச்சனுக்கு போனோம். நானும் எட்டி பார்த்துட்டு எனக்கு போக ஆசையாக இருந்தது. என்னோடய உணர்ச்சிகள்லாம் கட்டுப்படுத்திட்டு அமைதியாக உட்காந்துருந்தான். காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா. நானும் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட ஆரம்பித்தேன். அவளும் என் பக்கத்தில் வந்து உட்காந்ததும் எனக்கு என்னோடய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியல. சரி நான் பாத்ரூம் போய்ட்டு வரேன்னு சொல்லி தன் கையை தனக்கு உதவி அப்படிங்கிற மாதிரி நானும் என்னோடய உணர்ச்சிகளை குறைக்க முயற்சி பண்ணிகிட்டு இருந்தேன். நான் பாத்ரூமில் இருக்கும்போது வெளியில் திவ்யா அலற சத்தம் கேட்டது. திடீர்னு வெளில வந்து பார்த்தா திவ்யா கீழே விழுந்து கிடந்தாங்க. என்னன்னு பார்த்தா கீழே ஆயில் கொட்டி இருந்திருக்கும் இருக்குது. அதை கால் வச்சு வழுக்கியிருந்தாங்க.
திவ்யா என்னை தூக்கிவிட மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. தூக்கி வரேன்னு சொல்லி கையை பிடிச்சி மேலே தூக்கும்போது கரண்ட் டக்குன்னு கட் ஆகிடுச்சு. திடீர்னு இடி அடித்தனால திவ்யா பயந்து என்னை இருக்காமல் கட்டி பிடிச்சிட்டாங்க. அதுக்கு மேலே என்னோடய உணர்ச்சிகளை என்னால் கட்டுப்படுத்த முடியல. அதனால் திவ்யா கிட்ட எல்லாம் மீற ஆரம்பிச்சிட்டேன். என்னோடய உதட்டோட அவ உதட்டை பொருத்தி ஃபஸ்ட்டு மென்மையாக ஆரம்பித்ததை வன்மையாக்கணும். முதல்ல ஒத்துழைக்க மறுத்தான். அப்புறம் போக போக எனக்கு ஈக்குவலாக ஒத்துழைக்க ஆரம்பித்ததும் ஒரு 1/4 மணி நேரம் முத்தம் கொடுத்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அவளை அப்படியே அழகாக தூக்கிக்கிட்டு அவள் பெட்ரூம் பக்கம் போனோம். போயிட்டு கதவை லாக் பண்ணிவிட்டு அவள் மேலே அப்படியே படர ஆரம்பித்தோம். அவளுக்கும் அந்த நேரத்தில் அது தேவைப்பட்டதுனால அவள் எந்த ஒரு எதிர்ப்பும் காட்டாமல் எனக்குள்ளே அடங்க ஆரம்பித்தான். நானும் அவ கூட சந்தோஷமாக இருக்க ஆரம்பித்தோம். திடீர்னு ஃபோன் சத்தம் கேட்டது. திவ்யா ஃபோன் எடுத்து பார்த்து கேட்டா. அவங்க வீட்டிலேருந்து தான் ஃபோன் பண்ணியிருந்தாங்க. போகிற இடத்துல மழை அதிகமாக பெஞ்சதுனால ரிட்டன் வர முடியல, காலைல தான் வரோன்னு சொன்னதும் அது எங்களுக்கு இன்னும் சந்தோஷமாகிடுச்சு. காலைல விடிய காலைல 4 மணி வரைக்கும் எங்கள் 2 பேருக்கும் ஒரு போட்டு தூக்கம் கிடையாது. மறுபடியும் சந்தோஷமாக இருக்க ஆரம்பித்தோம். காலைல விடிய நேரத்துக்கு முன்னாடியே யாருக்கும் தெரியாமல் நைஸாக கிளம்பி என் வீட்டுக்கு போயிட்டான். அதுக்கப்புறம் திவ்யா நானும் எங்களுக்கு டைம் கிடைக்கிறப்பெல்லாம் சந்தோஷமாக இருக்க ஆரம்பித்தோம். காலேஜ் லேபில், பார்க்கில், கிரவுண்டில் இதேமாரி யாருமே இல்லாத இடமா பார்த்து சந்தோஷமாக இருக்க ஆரம்பித்தோம். ஒரு 3 மாதம் கழிச்சு திவ்யா என்னை ஒரு கிஃப்ட் ப்ரெசென்ட் பண்ணான். அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா என்னால் என்ன நம்பவே முடியல. அது ஒரு ப்ரெக்னன்சி கிட்டு. அவள் கன்சீவாக இருக்கிறது தெரிஞ்சுது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தோம். அப்போ திவ்யா வந்து நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்டாங்க. ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தேன். என் கண்ணத்தை தாங்கி உனக்கு விருப்பம் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை விட்டுருன்னு சொன்னான். அப்படி எதுவும் இல்லாமல் நானும் சம்மதிக்கிறதா ஒத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் பேசி 2 பேரையும் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். இப்போ எங்கள் லைஃப் சந்தோஷமாக போகுது. Okay friends, thank you.